கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உன்னிடத்தில் வருவார்கள். ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு வார்த்தை. செயலிழந்து போயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு உத்வேகத்தை உருவாக்குகிற ஒரு வார்த்தை. ஏன்னா நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய கஷ்டங்களையும் கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன், என் நிலைமையை நான் யாருக்கிட்ட சொல்லி அழுவேன் அப்படின்னு ஏங்கி தவிக்கிற ஒரு இருதயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இருதயத்திற்கு பதில் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னென்னு, ஜெபத்தை கேட்கிறவரே, வேண்டுதலை கேட்கிறவரே, விண்ணப்பத்தை கேட்கிறவரே. இதெல்லாம் ஒன்று தான். அதாவது ஜெபம், வேண்டுதல், விண்ணப்பம் இதெல்லாம் வந்து ஒன்று தான். அப்போ நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். நாம் போய் ஜெபம் பண்ணணும், விண்ணப்பம் பண்ணணும், கேட்கணும். கண்டிப்பாக நம்முடைய விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படும். சும்மா வெறுமனே ரோட்டில் திரிகிறவங்களுக்கு கிடைக்காது, கேட்குறவங்களுக்கு தான் கிடைக்கும். தோண்டுகிறவனுக்குத்தான் நிலத்திலிருந்து தண்ணீர் கிடைக்கும். உண்மைதானே? ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு தேடல் இருக்கணும், தேடிட்டே இருக்கணும். தேடினா தான் கிடைக்கும், தேடலைன்னா கிடைக்காது. அதே மாதிரி ஒருவர் நமக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும், ஒருவர் நமக்கு தேவையான ஒரு பொருளை கொடுக்க வேண்டும், ஒருவர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு துணை வர வேண்டும் அப்படின்னா நாம் கேட்கணும். கேட்டால் தான் கிடைக்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நம்ம கேட்டு தானே வாங்கிக்கிறோம்.
பஸ்ஸில் பயணப்பட்டால் கண்ட்ராக்டர்கிட்ட என்ன கேட்குறோம்? டிக்கெட் கொடுன்னு கேட்குறோம் இல்லையா? கேட்குறோம். பசிக்குது, அம்மாட்ட சாப்பாடு கொடுன்னு கேட்குறோம் இல்லையா? எல்லாத்தையும் கேட்டு தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இங்கே ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்குறப்போ நிச்சயமாகவே நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்பார். அதனால தான் இங்கே அழகாக எழுதியிருக்கார் சங்கீதக்காரன், ஜெபத்தை கேட்பவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள். இந்த உலகத்தில் மாமிசமாய் பிறந்திருக்கிற அனைத்து ஜனங்களும், இதில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, எதுவுமே இல்லை, எந்த பிரிவும் கிடையாது. மனிதன் மனுஷி மாமிசமாய் பிறந்திருக்கிற யாவரும் கடவுளை தேடுவார்கள், கடவுளை தேடி வருவார்கள். ஏங்க அப்புறம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களே, கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களே அவங்க, நீங்கள் அவங்களுடைய வார்த்தைகளை அவர்கள் பேசுகிற பேச்சை ஆராய்ஞ்சு பாருங்கள். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு அப்பா அம்மா தான் கடவுள் அப்படிம்பாங்க. அப்பா அம்மா தான் கடவுள். சரி, அப்பா அம்மா, இந்த கடவுளுங்கிறது யார்? அப்பா அம்மா தான் எனக்கு கடவுள்னு சொல்லுவாங்க. நாம் அப்பா அம்மாவை தாண்டி எல்லோருக்கும் மேலாக ஒரு வல்லமை இருக்கிறது, அவர் கடவுள்னு நாம் சொல்கிறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க? அப்பா அம்மா தான் கடவுள் அப்படிம்பாங்க. அப்போ கடவுள் அப்படிங்கிற ஒரு தன்மையை, கடவுள் என்கிற ஒரு தத்துவத்தை, கடவுள் என்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க. அப்போ அவங்க தனியாக கிடையாது, எங்கள் அப்பா அம்மா தான், எங்கள் அப்பா அம்மாக்குள்ளே இருக்கிற நல்ல குணங்கள் தான், இதெல்லாம் தான் என்னை பெற்றெடுத்தாங்க பாருங்கள், பெற்றெடுத்து இந்த உலகத்தில் என்னை வாழ வச்சுருக்கிறாங்க பாருங்கள், அந்த தன்மைக்கு பேர் தான் கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? அதைவே தான் நாமளும் சொல்கிறோம். ஆனால் அப்பா அம்மா செய்யாததை கூட அவர்கள் செய்வார்கள். அப்பா அம்மா நம் மீது காட்டாத அன்பை கூட ஒருத்தர் காட்டுறதுக்கு இருக்காருன்னா அவர் கடவுள் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம். ரெண்டுக்கு அவர் தான் வித்தியாசம். ஆனால் கடவுளுங்கிற ஒரு தன்மையை இந்த உலகத்தில் எல்லோருமே ஏற்றுக்கொள்வார். அப்படி கடவுள் என்கிற தன்மையை ஏற்றுக்கொண்டிருக்கிற மாமிசமான யாவரும் ஒரு நாளைக்கு ஆண்டவரிடத்தில் வருவாங்க. ஏன்னா அவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர். அன்பானவர்களே, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா துக்கத்திலும் சரி, வேதனையிலையும் சரி, கஷ்டத்திலையும் சரி, பிரச்சனைகள்லையும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாக கேட்பார். நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். கண்களை மூடி பொறுமையாக உட்கார்ந்து ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமாகவே கேட்பார். அதற்கான பதிலையும் உங்களுக்கு தருவார். இது உண்மை. அமைதியாக பொறுமையாக உட்கார்ந்து ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபம் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணணும், பண்ணுனா அந்த ஜெபம் கேட்கப்படும். நீங்கள் விண்ணப்பம் பண்ணணும், பண்ணுனா அந்த விண்ணப்பம் கேட்கப்படும். நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கணும், கேட்டிங்கன்னா அது கொடுக்கப்படும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, விண்ணப்பத்தை கேட்பவரே, ஜெபத்தை கேட்பவரே, பூமியில் உள்ள சகல மாமிசமாய் பிறந்திருக்கிற ஜாதிகளும் உங்களை தேடி வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் ஜெபிக்கிற போது அந்த ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. நீர் என்றென்றைக்கும் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்தும் அது கிருபை இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் தன்னுடைய தேவைகளுக்காக உம்மிடத்தில் ஜெபித்திருக்கிறார்களோ அந்த ஜெபத்தை நீர் கேட்டு அவர்களுக்கு பதில் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறார். யாரெல்லாம் உம்மிடத்தில் விண்ணப்பம் வைத்திருக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்தை கேட்டு நீர் அவர்களுக்கு பதில் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபை இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.